Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியில் இன்று Inigo மரியன்னை மீது கொண்டிருந்த பக்தி குறித்து இந்த அத்தியாயத்தில் காண்போம். இனிகோவின் பெற்றோரின் பெற்றோர் காலம் தொடங்கி அவர்களின் குடும்பத்தில் நிலவியது மரியன்னையின் மீதுள்ள அலாதி பக்தி. இனிகோவின் முப்பாட்டனார் இதுவரைக்கும் நாங்கள் கட்டிக்கொண்ட சகல அக்கிரமங்களையும் இறைவனிடம் ஒப்படைத்து விட்டோம். அவரது அளவு கடந்த இரக்கம் எங்கள் பாவங்களை விட அளப்பற்கரியது. மேலும் எப்பொழுதும் பரிசுத்த மாமரியின் பரிந்துரையும் எங்களுக்கு இருக்கிறது. மரண வேளையில் நாங்கள் எனக்காக இறைவனிடம் பரிந்து பேசும் தாயே, எனது ஆன்மாவின் மீட்புக்காக இறைவனிடம் மனு பேசும் அம்மா என்பன போன்ற மன்றாட்டை எழுப்புவாராம். இனிகோவின் முப்பாட்டி பரிசுத்த மாமரியே, உம்மிடம் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று ஜெபிப்பாராம். இனிகோவின் அண்ணன் ஜுவான் ஒரு சிறு போரில் நேப்பிள்ஸ் நகரில் இறந்தார். தான் இறந்த பின் புனித மரியின் பெயர் கொண்ட கல்லறையில் திரியேக தேவன் பெயராலும் மிகவும் மகிமைப்படுத்தப்பட்ட கன்னிமரியும் நம் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு ஆண்டவரின் கன்னித்தாயும் எனது எல்லா விதமான வேலைகளின் மத்தியில் எனக்காக பரிந்து பேசுபவரிடமும் இப்போது எனது பக்தி எல்லாம் கூட்டிச் சேர்த்து அவளின் பணியாளனும் அடிமையுமான நான் இந்த எனது மரண சாசனத்தை அவர் பாதங்களில் வைக்கின்றேன் என்று எழுதி தந்துள்ளார். இனிகோவின் மற்றொரு அண்ணன் குருவானவர் பரிந்துரைக்கும் எனது பரோபகாரியே என்று மரியன்னையை கூப்பிடுவாராம். லொயோலா மாளிகைக்கு வாரிசாக வந்த இனிகோவின் மற்றொரு அண்ணன் டான் மார்டின் தனது மலைபோல் காட்சியளிக்கும் பாவங்களின் மத்தியில் சம்மனசுக்களின் மாண்புமிகு அரசியிடம் வேண்டிக் கொள்வதோடு மரியன்னையின் ஆலயங்களும் சிற்றாலயங்களும் எங்கிருந்தாலும் அவற்றின் அன்றாட பணிக்காக தவறாது தாராளமாக நன்கொடை தருவாராம். இத்தகைய குடும்பத்தில் தோன்றியவரும் மரியன்னை பக்தியில் நான் சளைத்தவனல்ல என்று சொல்வது போல் தொடக்கம் முதல் வாழ்வின் இறுதி வரை மரியன்னை பக்தியில் தலை சிறந்து விளங்கினார் Inigo. மரியன்னை எப்பொழுதும் கன்னித்தாய் என்பதை நம்ப தயாரில்லை என்று கூறிய மூர் வகுப்பினருக்கும் இனிகோவுக்கும் நடந்த கருத்து வேறுபாட்டை அவன் சென்ற பிறகு சற்று நேரம் கழித்து உணர்ந்த பின் எப்படி எங்கு அவன் சென்றாலும் அவனை தனது சூரி கத்தியால் குத்தி குதற வேண்டும் என்று திட்டம் நிறைவேறாது போனது பற்றி இதற்கு முன் பார்த்திருக்கின்றோம். 1522ஆம் ஆண்டு வரை Inigo ஒரு வீணனாக, வீண பிரியனாக, டாம்பிகமாக வாழ்ந்தவர்.
பின்னர் இதே ஆண்டு பிப்ரவரி திங்களில் தனது அண்ணன் சுவாமி பேட்ரோவுடன் வேறு இரு தோழர்களுடனும் கோவேறு கழுதை சவாரியாக மோன்சராட் போகிறார். வழியில் அரன்சஸ் என்ற இடத்தில் மரியன்னையின் சிற்றாலயம் ஒன்று உண்டு. அங்கு இரவு முழுவதும் ஜெபத்தில் செலவழிக்க விருப்பம் தெரிவித்தார். அவ்வண்ணமே தங்கி Inigo தனது பாவ வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். மேலும் மரியன்னையிடம் கற்பில் நிரந்தரமாக ஒழுகுவேன் என்று வாக்குறுதியும் அளித்தார். இங்கே அன்னையின் அருளால் பெற்றுக்கொண்ட சலுகைகள் பற்றி பிந்தைய நாட்களில் பிரான்சிஸ் போர்ஜியாவிடம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. பின்பு ஒரு சமயம் Inigo கற்பு என்ற வார்த்தைப்பாட்டை ஓர் மரியன்னை சிற்றாலயம் எது என்று குறிப்பிடாமல் அங்கு எடுத்துக்கொண்டேன் என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறாயின் இந்த சிற்றாலயத்தில்தான் அந்த வார்த்தைப்பாட்டை எடுத்திருக்க வேண்டும். அந்நேரம் தொடங்கி மரியன்னை தனது சிறப்பான பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வந்து விட்டதாகவும் குறிப்பிடுகின்றார். இதன் பின் அவரது மிகவும் நெருங்கிய தோழர் லைனஸ் குறிப்பிடுவது போல், இதுவரை இனிகோவை அலைக்கழித்த உடல்சார் சோதனைகள் எதுவும் நெருங்கவில்லை எனவும், அப்போது முதல் இறைவன் தன்னை கற்பு என்ற புண்ணியத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்திவிட்டார் எனவும் கூறி பெருமிதம் கொண்டவர் நமது Inigo. ஊனமடைந்த கால்களுடன் படுத்த படுக்கையில் கிடந்த நாட்களில் அரிய நூல்கள் இரண்டை வாசித்ததன் பயனாக திரும்ப திரும்ப முடிவு கட்டியாக வேண்டும் என்ற ஆழ்ந்த யோசனையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இந்த முடிவில் எந்த ஒரு மாற்றமும் துளி கூட இல்லை. மேலும் புனித நாட்டிற்கு திருப்பயணியாக போய்த்தீர வேண்டும் என்ற திட்டத்தில் உறுதியாயிருந்தார். வாழ்நாள் முழுவதும் தனது பாவங்களுக்கு தகுந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு ஏற்கனவே வந்துவிட்டார். இந்த நிலையில் ஒரு சமயம் இரவில் படுக்கையில் இருந்தபோது மிக தெளிவான முறையில் குழந்தை இயேசுவை தனது கரங்களில் ஏந்திய மரியன்னையின் உருவத்தை பார்த்திருக்கிறார். இந்த காட்சி இவருக்கு நெடுநேரமாக ஆறுதலின் ஊற்றாக அமைந்ததாகவும் கூறுகின்றார். இந்த வேளையில் தனது வாழ்க்கையை, பழைய வாழ்க்கையை மனக்கசப்புடன் பார்த்து வெட்கி போனாராம். அந்த நொடிப்பொழுது முதல் தனது வாழ்நாள் முழுவதும் எந்த தீய சோதனையும் தன்னை அலைக்கழிக்கவில்லை என தனது சுயசரிதையில் குறிப்பிடுகின்றார். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.